கர்ம வினை. கர்மா அப்படின்றது எல்லாரோட லைஃப்லயும் இருக்கு இல்லையா? இந்த கர்ம வினை தீர்றதுக்கு நல்ல ஒரு வழிபாட்டு முறை இல்ல பரிகார முறை சொல்லுங்க.
இந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடியது வலி, வேதனை, கஷ்டம். ஒரு கர்ம வினையினால ஒரு மனிதன் படாத பாடுபடுறான். இந்த இந்த ஸ்தானத்தை நீங்க பண்ணி வழிபாட தொடங்குறீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து நீங்க இல்லையே யோசிப்பீங்க. இதை ஆத்மாகமாக ஆணும் பெண்ணும் செய்து வர கண்டிப்பாக உங்க இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த கர்மவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை படிப்படியா குறைஞ்சிரும்.
அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அருள்வாக்கம்மா அப்படின்னு பொதுமக்களால் அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ம வினை. கர்மா அப்படின்றது எல்லாரோட லைஃப்லயும் இருக்கு இல்லையா? இந்த கர்ம வினை தீர்றதுக்கு நல்ல ஒரு வழிபாட்டு முறை இல்ல பரிகார முறை சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ சீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது அத ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, முன்வினையோ இல்லை செய்வினையோ ஏதோ ஒரு பிரச்சனை தான் நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுட்டு இருக்கு. அதை நொந்துகிட்ட சொல்லுவாங்க, முன்னாடி செஞ்ச வினையோ இல்லை யாராவது செஞ்ச வினையோ நான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடியது வலி, வேதனை, கஷ்டம். ஒரு கர்ம வினையினால ஒரு மனிதன் படாத பாடுபடுறான். வருமானம் இல்லாம, நல்ல ஒரு தொழில் இல்லாம, வியாபாரம் சிறக்காம, உற்றார் சுற்றார் உதவி இல்லாம, கணவனை வந்து மனைவி மதிக்காம, மனைவியை வந்து கணவன் மதிக்காம, குழந்தைங்க பெத்தவங்களை மதிக்காம, அதாவது கஷ்டம் மட்டுமே வாழ்க்கை. சில பேர் சொல்லுவாங்க, நான் போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனா நான் நல்லாவே இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிறது கர்மவினை. இந்த கர்மவினை முன் பிறவியில் நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப வரும். நம்மளுடைய மூதாதையர்கள், அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய அந்த கர்மவினை மூன்றாவது தலைமுறையில பேரனுக்கோ பேத்திக்கோ அது வந்து சேரும். அப்படிப்பட்ட வினைகளை சுமந்துட்டு இருக்கிற நம்ம எப்படி வந்து நம்ம தாத்தாவுடைய சொத்தோ நம்ம அப்பாவுடைய சொத்தோ நம்மளுக்கு தான் கோர்ட்டு வரைக்கும் போறோம், பிரச்சனை பண்றோம், சண்டை அடில் தடில் உயிர் போது அவ்வளோ பிரச்சனைகளை பண்ணி அந்த சொத்துக்காக அவ்வளோ பண்றோம். ஆனா அந்த ஜீன்ல இருந்து வந்தவங்க தான் நம்ம. அப்போ அவங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் நம்ம வாழ்க்கையினுடைய தரமே வந்து அமையுது. உதாரணத்துக்கு ஒரு நோயை எடுத்துக்கிட்டா கூட மருத்துவர் சொல்றார், உங்க ஜீன்ல இருந்து, அதாவது உங்க பரம்பரையில இருந்து வந்தது இது, சக்கரை வியாதி பரம்பரை வியாதி, பிபி பரம்பரை வியாதி, இப்படி ஒவ்வொருத்துக்கும் என்ன சொல்ற, ஒரு அலர்ஜி கூட ஈஸ்னோஃபிலியான்ற ஒரு வியாதி கூட வந்து பாத்தீங்கன்னா அது ஜெனரேஷன்ல இருந்து வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு வியாதியா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், தலைமுறை தலைமுறைக்கு எனக்கு சொந்தம் சொல்லக்கூடிய நம்ம நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியத்தையும் முன்னோர்கள் செய்த பாவத்தையும் நம்ம சுமந்தே ஆகணும். அது பேர் தான் கர்ம வினை. அப்படிப்பட்ட கர்ம வினையை எந்த காலகட்டத்துல அனுபவிக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ராகு மகா தசைன்னு கூடிய பதினெட்டு ஆண்டுகள் அந்த ராகு மகா தசை மனிதன் கர்ம வினையை கழிக்கக்கூடிய திசை தான் அது. அதே நேரம் ஒரு மனிதனுக்கு மூன்று முறை ஏழரை சனி நடக்கும். அந்த ஏழரை சனியின் போது அந்த மனிதன் அவ அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ம வினை பயனாக தான் அனுபவிக்கக்கூடியது வரும். இப்படிப்பட்ட வினைகளை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது மணி மந்திர ஔஷத முறையில சித்தர்கள் சொன்ன அற்புதமான ஒரு மூலிகையை கொண்டுதான் இதை தீர்க்க முடியும். கருஞ்சீரகம், இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கருஞ்சீரகத்தினுடைய தன்மை ஒரு மனிதனுடைய மனதையே தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அப்படிப்பட்ட கருஞ்சீரகத்தை ஒரு மண் பாத்திரம் எடுத்து அந்த மண் பாத்திரத்துல ஒரு இரநூறு கிராம் கருஞ்சீரகத்தை போட்டு நன்றாக பொன் நிறமாக வறுத்து அதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். வச்சு மிக்சியிலையோ இல்லை அம்மியிலையோ அரைச்சி பொடியாக்கி அதை தனியாக வச்சுக்கணும். ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி, அதுவும் செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெயாக இருக்கணும், ஏன்னா சுத்தமானதாக இருக்கணும். அந்த நல்லெண்ணெயை அந்த சட்டியில் வைத்து மிதமான தீயில அதை நன்றாக காய்ந்து வரும்போது இந்த பொடியை போட்டு நல்லா அதை க வந்து காய்ச்சணும். காய்ச்சி கீழே இறக்கி சூடு ஆறுனதுக்கப்புறம் வெட்டி வேரை எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணி அதில் போட்டு பதினைந்து நாட்கள் அதை ஊற போடணும். பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் அதை வடிகட்டணும். வடிகட்டி அதை எடுத்து சுத்தமான ஒரு இதுல வந்து செப்போ இல்லை பித்தளையோ இரண்டு பாத்திரங்கள் இல்லைன்னா மண், இந்த மூன்று இதுல ஏதாவது ஒண்ணுத்துல அதை பத்திரப்படுத்தி வைத்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி போதும் அதை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தலையில வைத்து அரப்பு தூளுன்னு க கடையில கிடைக்கும். இந்த அரப்பு தூள் வேற எதுவும் இல்லைங்க, உசிலி பொடின்னு ஒரு மூலிகை, அந்த மூலிகை இலையை தான் அரப்பு பொடியை அரைச்சி வச்சிருப்பாங்க. அந்த பொடியை போட்டு வடக்கு முகமாக இல்லை கிழக்கு முகமாக அமர்ந்து தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக படிப்படியாக குறையும். எந்த விதத்துல அதாவது அங்கம் சுத்தமாகணும், அங்கதோஷம்னு ஒண்ணு இருக்கு, அந்த அங்கம் சுத்தமாகணும். சிரசில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ஒரு நீங்க பார்த்துருப்பீங்க, ஆஹ் நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஒரு பூஜை முறைகள் பண்ணும்போது சிரசிலிருந்து தான் ஜலத்தை விடுவாங்க, கால்ல இருந்து மேலே போகாது, தலையிலிருந்து தான் கீழே இறங்கும். சு திருஷ்டி சுத்தும் போது கூட தலையிலிருந்து தான் கீழே இறக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்மையில இந்த தைலத்தை தேய்த்து குளிக்கும் போது கர்மவினை அகன்றும் போது படிப்படியாக குறையும் போது நீங்க ஆலய வழிபாடு செய்யும் போது, வீட்டுல பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போது, இவ்வளவு நாள் எடுபட்டு அந்த தெய்வ அனுகூலம் கிடைக்காம ஒரு குலதெய்வம் கூட உங்களுக்கு அனுகூலம் பண்ணாது. இந்த மாதிரி கர்ம வினையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வமாக இருந்தாலும் நம்மளுக்கு அவங்க அனுகூலமா இருக்க மாட்டாங்க. இந்த இந்த ஸ்தானத்தை நீங்க பண்ணி வழிபாட தொடங்குறீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து நீங்க இல்லையே யோசிப்பீங்க, இவ்வளவு நாள்ல இந்த மாதிரி ஒரு மாற்றமே இல்லையே, இப்ப என்ன புதுசா நான் புதுசா பிறந்தேன்னு கூட சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க என் கையில. அம்மா என்னவோ தெரிலம்மா, நீங்க சொன்னீங்க நான் செஞ்சேன், இன்னைக்கு என்னவோ பிறந்த மாதிரியே இருக்குது எனக்கு, அப்படி ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு. இதை ஆத்மாகமாக ஆணும் பெண்ணும் செய்து வர கண்டிப்பாக உங்க இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த கர்மவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை படிப்படியா குறைஞ்சிரும்.
அம்மா, இப்ப இந்த கர்ம வினை அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் செய்த தவறுகளும் நம்ம தலையில விடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
கண்டிப்பாம்மா. அதாவது வந்து நம்ம முற்பிறவியில் செய்த பாவம் இப்பிறவியில் கர்ம வினையாக, நம் முன்னோர்கள் செய்த பாவங்கள் வந்து மூன்றாவது தலைமுறையில் நம்மளை வந்து சாரக்கூடிய ஒரு தன்மையினால கண்டிப்பாக இதை நம்ம அனுபவித்து ஆக வேண்டும் என்ற நிலை. அந்த நேரத்தில் நம்ம எப்படிப்பட்ட தெய்வத்தை வணங்கினாலும் நம்மளுக்கு உதவி புரிய மாட்டாங்க. ஏன்னா நீ கர்மாவை கழிச்சிட்டு கிளம்புறதுக்கு கொடுத்த பிறவி தான் மனித பிறவி, அதனால உதவ மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில குருமார்கள் மட்டுமே, சித்தர்கள் மட்டுமே அனுகூலத்தினால மூலிகைகளை கொண்டு இதை சரி பண்ண முடியுமா?
என்ன கர்மா அப்படின்றது கண்டிப்பா நம்ம லைஃப்ல சந்திச்சே ஆகக்கூடிய சூழல்ல தான் இருக்கும். அந்த கர்மா கரையறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க ரொம்ப ஒரு அழகான பதிவா கொடுத்தீங்கம்மா. அம்மா, இந்த பதிவை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரக்கூடிய நம்மளோட சண்டியாக இரண்டு வருட பூர்த்தி பூர்த்தி வந்து அன்னைக்கு ரொம்ப சிறப்பா வெகு விமர்சையா நடக்க இருக்க ஆலயத்துல அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, பொதுமக்கள் வந்து அன்னைக்கு புஷ்பாஞ்சலி பண்றதால என்ன பலன்?
அதாவது வந்துமா இரண்டு வருடங்கள் அம்பாள் வந்து பூர்த்தி ஆகுது. சண்டியாகம் வந்து தொடங்கி இரண்டு வருடங்கள் பூர்த்தி ஆகுது. நம்மளுடைய சங்கல்பம் மூன்று ஆண்டுகள். இன்னும் ஓராண்டு சண்டி நடக்க போது. அந்த ஓராண்டு சண்டி துவங்கிறதுக்கு முன்னாடி அம்பாளுக்கு வந்து குளிர குளிர இருபத்தி ஒன்பதாம் தேதி அபிஷேகங்கள் பண்ணி எல்லா விதமான ஒரு விசேஷமான திரவியங்கள்லாம் அவளுக்கு சாத்தி அந்த விஷயங்களை முடித்து வருஷம் வருஷம் நம்ம பால் குடம் எடுப்போம். ஆனா இந்த வருஷம் அம்பாளுடைய உத்தரவு பேர்ல எல்லோருமே பூச்சொரிதல் பண்ண போறோம். அந்த பூச்சொரிதல்ன்றது ரொம்ப விசேஷமானது. நம்மளுடைய வாழ்க்கையில செல்வத்தை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடியது. வறுமையில இருக்கிறவங்கள வந்து சொல்லுவாங்க இல்லையா, குப்பை கோபுரத்துக்கு போகும், கோபுரம் குப்பையில வரும், யாருடைய தலையெழுத்து எந்த நேரம் எப்படி மாறுனே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் புவனேஸ்வரி இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த பூச்சொரிதல்ன்றதை யார் பண்றாங்களோ, யாரு எந்த பக்தர்கள் கொண்டு வந்து பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் பரிபூர்ணமா விலக போகுது. இங்க வந்து நவாவரண பூஜை நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம லலிதா சகஸ்ரநாமம் ப பண்ண போறோம். இருபத்தி ஒன்பது முப்பதுல முப்பதாம் தேதி தான் விசேஷமான ஒரு நாளாக இருக்கு. அந்த நேரத்துல பக்தர்கள் கண்டிப்பாக அந்த பூச்செறிதல்ல கலந்து கொண்டு நீங்க அம்பாளுடைய அந்த மந்திரத்தை சொல்லி முன்னாடி, அதாவது அம்பாள் மூன்று பேர் உற்சவ மூர்த்திகள் ஊர்வலமா வராங்க. மாதங்கி, புவனேஸ்வரி, அதுக்கப்புறம் வாராகி, இவங்க முன்னாடி வர நம்மெல்லாம் பின்னாடி குதூகலமா சந்தோஷமா அம்பாளுக்கு அந்த பூக்கூடைய சுமந்துகிட்டு வந்து நம்மளுடைய திருக்கரங்களால அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய அற்புதமான தருணம் தான் அந்த முப்பதாம் தேதி. அனைவரும் வந்து கலந்துக்கணும். அது ஆணும் சரி பெண்ணும் சரி கலந்துக்கணும். புவனேஸ்வரிக்கு உகந்த ஒரு வஸ்திரம் சொல்லும் போது மஞ்சள் வஸ்திரம் புவனேஸ்வரிக்கு உகந்தது. வரக்கூடிய பக்தர்கள் மஞ்சள் வஸ்திரத்தை தரிச்சு, ஆணாக இருந்தால் மஞ்சள் வேஷ்டியும் பெண்ணாக இருந்தால் மஞ்சள் வஸ்திரத்தையும் தரிச்சிட்டு வரும்போது பரிபூரணமான அந்த அருளை ப நீங்க வந்து பெற முடியும். இலவசமாக சங்கல்பங்கள் இருக்கு. அது அதே நேரம் நெய்வேத்தியம் பிரசாதங்கள் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ஆலயத்தினுடைய சார்பில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில பிரசாதம் கொடுக்குறோம். அனைவரும் வாங்க, வாழ்க்கையை வளப்படுத்துறதுக்கு நாங்க காத்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாம்மா, நிச்சயமா அற்புதமான தகவல். கர்ம வினை நீங்கிறதுக்கு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிற சண்டியாக பூர்த்திக்கு கலந்துக்கிறதால என்ன பலன் அப்படின்னு சொன்னீங்க. அற்புதமான தகவல்மா, நன்றி.
ஜெய் சாய்ராம்.